அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group four எக்ஸாமுக்கான date பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னிலிருந்து சரியா ஒரு நாலு மாசம் இருக்கு. அந்த நாலு மாசத்தை நம்ம கன்சிடர் பண்ணி நூத்தி இருபது நாள் ஸ்டடி பிளான் அப்படின்றத நம்ம போட்டு கொண்டு வந்திருக்கோம். இது பக்காவா நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே கண்டிப்பா உங்களால வந்து ஒன் சிக்ஸ்டி அபோவ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இதுல வந்து ஒத்தப்புல உங்களுக்கு வந்து ஸ்டடி பிளானும் போட்டு கொடுத்துருக்கோம். எந்த பகுதியில அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுமோ அந்த பகுதிகளுக்கு அதிக நாட்கள் நம்ம ஒதுக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? எதுக்கு படிக்கணுமோ, எதுல அதிகமா கொஸ்டின்ஸ் வருதோ அந்த பகுதியில அதிக நாள் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறது மாதிரி நம்ம வந்து இந்த ஷெடியூல்ல நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த பேட்சை ஒன் டுவெண்ட்டி டே பிளான் அப்படின்றத நம்ம வந்து டெஸ்ட் பேட்சாவும் அதை மட்டும் நீங்க தனியாகவும் வாங்கிக்கலாம். அதுல மட்டும் இல்லாம நீங்க கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் பேட்ச் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இந்த பேட்சை நம்ம என்ன பண்ணிக்கோம்னா டோட்டலா வந்து பதினாறு ஷெடியூல் போட்டு கொடுக்குறோங்க. சரிங்களா? இந்த பதினாறு ஷெடியூல்ல உங்களுக்கு T N P S C whole சிலபஸ்மே cover ஆயிரும். எல்லாமே தமிழ், ஜிஎஸ் கம்ப்ளீட்டா இந்த பதினாறு ஷெடியூலுக்குள்ள கவர் ஆகிற மாதிரி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த நூத்தி இருபது நாள் பிளானே வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஷெடியூல்ல உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும் அப்படின்றவங்களுக்கு என்ன நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. டைம் டேபிள் கொடுத்துருவோம். அந்த டைம் டேபிளுக்கான ஸ்டடி மெட்டீரியல் என்னென்ன படிக்கணுமோ அதே மாதிரி ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் நீங்க படிக்கணும் அப்படின்றதுக்கான பேக் டு ஸ்டடி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்க அந்த வாரத்துக்கான டெஸ்ட் பேட்சுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான பிடிஎஃப் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர் டெஸ்ட்டை நீங்க அடிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றத நம்ம சார்ஜ் பண்றோம். இது மட்டும் இல்லாம கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் சீரிஸ் இதுல வந்து வெப்சைட் ஆக்சஸ், ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே இன்க்ளூட் ஆகும். அதுக்கு வந்து நம்ம தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்றோம். மற்றதை காட்டிலும் சரிங்களா, எல்லா யூடியூப் சேனலையும் நம்ம கன்சிடர் பண்ணி எவ்வளவு நம்மளால கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பா பெனிஃபிஷியல் அப்படின்றத அதிகமாகப்படுத்தி தான் நம்ம கொடுக்குறோம் சொல்லிக்கிறேன். இந்த பிளான்ல நம்ம என்ன பண்றோம்னா ஒரு புதுசா ஒண்ணு ஆட் பண்றோம். மென்டார் ஃபெசிலிட்டி அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதாவது என்னன்னா உங்களுக்கு ஒரு மென்டார் இருப்பாங்க. அவங்க கிட்ட உங்களுக்கு டவுட்டா இருக்கிறத வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம கொடுப்போம். அந்த நேரத்துல நீங்க வந்து கால் பண்ணி அந்த டவுட்டை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு மென்டார் இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு நீங்க செப்பரேட்டா பே பண்றது மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க பே பண்றது மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் வரைக்கும் நீங்க வந்து உங்களுக்கு ஃபுல் கைடா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்க கூட படிக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரிதான் மென்டார். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களை மாதிரியே குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. ஆனா கொஞ்சம் நாலேஜ் நிறைய வருஷம் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்களே, அந்த நாலேஜ் பர்சனை மட்டும் தான் நாங்க மென்டாரா ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த ஷெடியூல் எப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம் அப்படின்றத நான் ஒண்ணு ஒண்ணா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இப்போ ஷெடியூல் ஒன்னு அப்படின்றத வந்து நம்ம வந்து எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா ஷெடியூல் ஒன்னு அப்படின்றதுக்கான சிலபஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். தமிழ்ல சிலபஸ்ல கரெக்டா எது எதெல்லாம் கரெக்டா மூணு ஒன்னு ஒவ்வொரு டாபிக்கை பிரிச்சு ஒவ்வொரு டாபிக்கும் வந்து ரெண்டு ரெண்டு நாள் படிக்கிறது மாதிரி டைம் இருக்கிறது மாதிரி தான் இந்த ஷெடியூல் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அந்த ஷெடியூல் ஒன்ல நம்ம என்னென்ன படிக்க போறோம் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு அப்படின்றதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஸ்கூல் புக்ல எங்கெங்க இருக்கோ அதை நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்க கோத்ரூ பண்றது மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல என்னென்ன டாபிக் எல்லாமே கலந்து தான் வரும். ஓகேங்களா? எல்லாமே கலந்து படிச்சாதான் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிச்ச மாதிரி ஃபீலா இருக்கும். கொஞ்சம் என்னது ஒரு ஃப்ளோவா போறதை காட்டிலும் இந்த மாதிரி படிக்கும் போது ஆ இதை படிக்கணும் அதை படிக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு ஃப்ளோ கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சோர்வு அடைய மாட்டீங்க, அதுக்காண்டி தான். சரிங்களா? இப்போ இன்னைக்கு நீங்க வந்து யூனிட் சிக்ஸ்ல ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு பாலிட்டி படிப்பீங்க, அடுத்த நாள் ஹிஸ்டரி எடுத்து படிப்பீங்க. இதுக்கிடையில நீங்க மேக்ஸை ஒவ்வொரு நாள் கோத்ரூ பண்ணுவீங்க. சரி, அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தலைவரை நீங்க படிப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஷஃபுல்னஸோட ஒரு சிலபஸை நீங்க படிச்சு போகும்போது நீங்க எந்தூசியாஸ்டிக்கா படிப்பீங்க. சரிங்களா? ஒரு சோர்வு இல்லாம படிச்சுக்கிட்டே நீங்க வர்றதுக்கான பாசிபிலிட்டியை கிரியேட் பண்ணதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு ஷெடியூல் அப்படின்றது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஒரு வாரத்துக்கு படிக்க வேண்டியது ஃபுல்லாமே இதுதான். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சுக்கு இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கான வேர் டு ஸ்டடியும் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம். கிளாஸ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வெப்சைட்ல அக்சஸ் கொடுத்துருவோம், ஆன்லைன் பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிடுறேங்க. இப்போ இதெல்லாம் படிச்சீங்க அப்படின்னா அந்த வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு கொஸ்டின் இருக்க மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கணும். இது ஷெடியூல் ஒன்னு. ஓகேங்களா? அடுத்து ஷெடியூல் ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா லகர லகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள். அதே கருத்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபி. இப்ப பாத்தீங்கன்னா இதுல நான் என்ன படிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் அவங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா சிலபஸ்ல ஜியாகிரபில அஞ்சு கொஸ்டின், சயின்ஸ்ல அஞ்சு கொஸ்டின், இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தையும் தமிழ்நாடு சம்பந்தமானதையும் என்ன பண்ணிப்பாங்க, ஒன்றிணைச்சிருப்பாங்க. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து யூனிட் நைன் இருந்து பாத்தீங்களா, அந்த யூனிட் நைனையும் இந்திய பொருளாதாரத்தையும் ஒன்னு நினைச்சு நம்மளுக்கு வந்து யூனிட் ஃபைவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அதுக்கு வந்து மொத்தமா எத்தனை கொஸ்டின்னா இருபது கொஸ்டின் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அந்த பகுதியை நம்ம என்ன பண்ணிக்கோம்னா செப்பரேட் பண்ணி இதை மட்டும் படிச்சா போதும் அப்படின்ற மாதிரி டைம் நம்ம நிறைய கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா நம்ம ஜியாகிரபிக்கு எப்போதுமே ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம படிக்கக்கூடிய டாபிக் என்ன கொடுப்போம்னா அமைவிடம் மற்றும் நிலத்தோற்ற அமைப்புகள் மட்டும் தான் கொடுப்போம். ரெண்டு நாளைக்கு ஒரு டாபிக் தான் கொடுப்போம். ஆனா என்ன பண்ணிட்டோம், அதுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து அஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க கொடுத்துட்டோம். அப்ப நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா இப்ப வந்து சேர்த்து நம்ம படிக்கிறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி என்ன பண்ணோம்னா இம்பார்ட்டன்ஸான பகுதிகளுக்கு என்ன பண்றோம்னா நம்மளுக்கு வந்து அதிகமா படிக்கிறதுக்கான டைம் அப்படின்றது கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்ப சயின்ஸ் என்ன சார், நீங்க ரெண்டாவது வாரமே சயின்ஸை கொண்டு வந்துட்டீங்க, ரெண்டாவது ஷெடியூல்லே நீங்க வந்து சயின்ஸை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்றத நீங்க கேட்கலாம். ஆனா சயின்ஸுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா நீங்க சயின்ஸை ஓரலா படிங்கன்னு தான் சொல்றேன். நான் நான் வந்து கண்டிப்பா இதை நீங்க முடிச்சே ஆகணும் அப்படின்னா சொல்லவே இல்லை. ஜியாகிரபி சயின்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வார வாரத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு டாபிக் இருக்கதான் செய்யும். ஆனா நீங்க அதுக்கு என்னது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்காதீங்க. அன்னைக்கு உங்களால எவ்வளவு கோத்ரூ பண்ணி படிக்க முடியுதோ அதை படிச்சுட்டு மத்ததுக்கு வந்து நீங்க படிக்க முடியல, மத்த நாட்கள்ல மத்த டாபிக் உங்களால கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா அந்த டாபிக்கை இந்த நேரத்துல எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணி முடிங்க. ஏன்னா சயின்ஸ்ல அஞ்சு கொஸ்டினா வரும், ஜியாகிரபில அஞ்சு கொஸ்டினா வரும் அப்படின்றது நம்ம தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைமை எந்த பகுதியில அதிக கொஸ்டின் கொடுக்குறாங்களோ அந்த பகுதியில நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்காண்டிதான் இந்த மாதிரியான ஷெடியூல் அமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தலைவர் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். சரி, ஒரு வாரத்துக்கு ஒரு மேக்ஸ் தலைப்பு அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? இப்ப மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி நம்ம கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இப்ப விழுக்காடு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூல் புக்ல பர்சன்டேஜ் ஃபுல்லா என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த வாரத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருக்கிறது ஃபுல்லாமே அப்டேட் ஆயிரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த விழுக்காடு பர்சன்டேஜ் அப்படின்ற டாபிக்ல வெளியில அவுட் சோர்ஸ்ல இருந்து எப்படிலாம் கேள்வி கேட்பாங்களோ அதுக்கான வீடியோ சோர்ஸும் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்தது இந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லனா கேட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய வீடியோஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நீங்க கோத்ரூ பண்ணீங்கனாலே போதுங்க. இப்ப இந்த மூணு தலைப்புலையும் நீங்க மேக்ஸ் பாத்தீங்கன்னாலே கண்டிப்பா நம்மளால டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டிக்கு மேல கண்டிப்பா நம்மளால எடுக்க முடியும். அப்ப நம்ம பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து ஸ்கூல் புக்கு கொடுப்போம், அவுட் சோர்ஸ் வீடியோ வரும். அதாவது என்னன்னா ஸ்கூல் புக்கை தவிர்த்து வெளியில தலைப்புகள் இருக்கும் பாத்தீங்களா, நிறைய மாடல்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாடல்ஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுல வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருக்கக்கூடிய வீடியோஸும் நம்ம வீக்லி வந்து அப்டேட் கொடுப்போம். அதே நீங்க கோத்ரூ பண்ணிட்டே வரணும். இப்ப மேக்ஸ் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் அந்த அந்த வார வாரம் முடிய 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 உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்னஸோட வரும். நம்ம படிக்கும் போதே ஸ்கூல் புக்கை படிக்கிறோம், வெளியில இருக்கக்கூடிய மாடல் கொஸ்டினை பாத்துக்கிறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சொல்யூஷன் நாங்க வச்சிருக்கோம். அதை ஃபுல்லா உங்களுக்கு வார வாரம் நம்ம அனுப்பிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் பேப்பர், இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர், அந்த அடிப்படையில் நம்ம வச்சிருக்கோம். சரி, அது எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம் அப்படின்னு ஐடியா வச்சிருக்கோம். கண்டிப்பா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், கண்டிப்பா நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் என்ன பண்றோம்னா ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம என்ன பண்றோம், ஷெடியூல் ஷெடியூலா முடிச்சு முடிச்சுட்டே வரோம். ஓகேங்களா? ஷெடியூல் ஷெடியூலா முடிக்கும் போது நம்ம முடிச்சுட்டு வரோம் அப்படின்ற ஃபீல்னஸ் கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வாரத்தை நம்ம எப்படி பிரிச்சு கொடுக்குறோம் அப்படின்றத பாருங்க. ஒரு வாரத்துல நம்ம எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி முடிக்கிறோம் அப்படின்றது இருக்கு. அதை நான் சொல்லிக்கிறேங்க. இம்பார்ட்டன்ஸ் வந்து எந்த இடத்துல அதிக கொஸ்டின் கொடுக்குறாங்களோ அந்த பகுதிகளை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க சொல்லுவோம். அதே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதே மாதிரிதான் இந்த ஷெடியூல் உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்றதையும் நான் இங்க வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் தமிழ்ல வந்து அந்த வாரத்துக்கு மூணு தலைப்பு தான். சரிங்களா? அந்த மூணு தலைப்பை நீங்க தரவு பண்ணீங்கன்னா போதும். சரிங்களா? எல்லாத்தையுமே நீங்க இது பண்ண தேவையில்லை. சரிங்களா? படிக்கும் போது நம்ம ஸ்கூல் புக்ல எங்கெங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம். இப்ப வினா எழுத்துக்கள் அப்படின்னா ஸ்கூல் புக்ல ஓல்டு புக்கு நியூ புக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கு, என்னென்ன பாடத்தெல்லாம் இது இருக்கு அப்படின்றத உங்களுக்கு வேட் டு ஸ்டடி கொடுத்துருவோம். சரிங்களா? இதுக்கு ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லா தொகுத்து ஒரு பிடிஎஃபாவும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்த பகுதி அந்த பிடிஎஃப் வச்சு நாங்க வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நாங்க ப்ரொவைட் பண்ணிருப்போம். அந்த வீடியோ கிளாஸஸும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்ப தமிழுக்கு இந்த மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா?
இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே இதே மாதிரி தான் ஒவ்வொரு தலைப்புமே வந்து பாத்தீங்கன்னா சஃப்லாய் சஃப்லாய் தான் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஷெடியூல் ஃபோருக்கு நம்ம இப்படி கொடுத்துருக்கோம் பாருங்க. Polity, general science, history, I N M, maths. இப்போ ஜென்ரல் சயின்ஸ் எல்லாம் இவ்வளவு தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா அதான் சொல்லிட்டேன் இல்லைங்க, எது உங்களால முடியுமோ சரி இதுல ஏதாவது உங்களால படிக்க முடியுமோ அதை மட்டும் நீங்க படிச்சா போதும். ஏன்னா அதுல வரக்கூடியது அஞ்சு கொஸ்டின் தான். மற்ற தலைப்புகளுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. குடியுரிமை அடிப்படை உரிமைகளுக்கு என்னங்க சார் இன்னொரு தலைப்போட ஆட் பண்ணிக்கலாமேன்னு கேட்கலாம். ஆனா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுல கொஸ்டின்ஸ் அதிகமா வருது. ஹிஸ்டரி டெல்லி சுல்தான்கள் மட்டும் நீங்க சிங்கிள் டே சிங்கிள் டாபிக் மட்டும் நீங்க எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வைக்கிறோம்னா அதுல கொஸ்டின்ஸ் அதிகமா வருது. சயின்ஸை காட்டில நீங்க அதை தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க படிக்கணும். அப்ப அந்த டைம்ல இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ தனி வெட்டி அப்படின்னா தனி வெட்டியில வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றது கொடுத்துருவோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மாடல் கொஸ்டின், ஸ்கூல் புக்கை தவிர்த்து நிறைய மாடல் இருக்கு, அதையும் நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படின்றது நம்ம வீக்லி அப்டேட் கொடுப்போம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி தாங்க ஷெடியூல் வந்து பதினாறு ஷெடியூலுமே உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். கரெக்டா வேல்யூ பண்ணி இந்த ஷெடியூல் உருவாக்குறதுக்கே உண்மையில சொன்னா ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த தலைப்பெல்லாம் சேர்க்கணும், இதோட இதை சேர்த்து படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது மாதிரிலாம் நிறைய தலைப்பு வச்சிருக்கோம். அப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள். இப்ப சேர்த்து படிக்கும் போது ரெண்டு ரிலேட்டடா இருக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி தலைப்பு. இதே மாதிரி நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தினுடைய பங்கு, அதுக்கடுத்து விடுதலை போராட்டத்தில் பெண்களினுடைய பங்கு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து படிக்கும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். அப்ப அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், உருவாக்கி வச்சிருக்கோம். டைம் டேபிளையும் அந்த ஷெடியூலையுமே அதே மாதிரி தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பதிமூணு பதினாலுல தான் இந்த பாருங்க. இப்ப இது வந்து ஷெடியூல் வந்து பதிமூணு. இங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தில் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, தமிழக பெண்களின் பங்கு, தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள். இப்ப எப்படி நம்ம இது ஃபுல்லாமே ஒரு கோர்வையா படிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு இந்த ஷெடியூல் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவா உங்களுக்கு பயன்படுறது மாதிரிதான் ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த ஷெடியூல நீங்க ஃபாலோ பண்ணி ஃபுல்லா நீங்க ஃபுல் ஃபிளெட்ஜா இதுலயே இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஒன் செவன்டி அபோவ் கண்டிப்பா ஃபுல் ஃபிளெட்ஜா படிச்சு கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எடுக்க முடியும். ஓகேங்களா? நூத்தி இருபது நாளை கரெக்டா யூஸ் பண்ணா அப்படின்னா கண்டிப்பா நம்மளால கிளியர் பண்ண முடியும். அதுக்கு Onlinemania உறுதுணை இருப்போம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏற்கனவே நம்ம ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, ஜிஎஸ்க்கான அப்டேட் உங்களுக்கு இதுல இருந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதுல வந்து நம்ம வந்து ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்றது வந்து ஒண்ணு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? History, I N M, polity, geography, economic, physics, chemistry, zoology, botany எல்லாத்துக்குமே ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்றது நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதை உங்களுக்கு வந்து வீக்லி ஒரு பிடிஎஃப் அப்படின்றது அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த ஒன்லைனர் ஃபுல்லாமே கோத்ரூ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்லைனர்ஸ் மட்டும் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணுவீங்க. ஒரு கிளான்ஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஆன்சர் தான் அப்படி இம்பார்ட்டன்டான லைனாக தான் இருக்கு அப்படின்றது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பா நான் சொல்லிக்கிறேங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்ல அக்சஸ், ஓகேங்களா? இப்போ கிளாஸா ஜாயின் பண்றீங்க அப்படின்னா வெப்சைட்ல நாங்க லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படின்றத நம்ம சார்ஜ் பண்றோம். வெப்சைட்ல அக்சஸ், வாட்ஸ்அப்ல ஃபாலோ எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? அப்ப அதுல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழுக்கான new and old syllabus wise எல்லாத்துக்குமே நீங்க டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்கான பாசிபிலிட்டியை நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், ஓகேங்களா? நியூ ஓல்டுக்கு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் அடிச்சு பாத்துக்கலாம், சிலபஸ் வைஸாவும் நீங்க டெஸ்ட் அடிச்சு பாத்துக்கலாம். சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸுக்கு நீங்க யூனிட் வைஸா டெஸ்ட் அடிச்சு பாத்துக்கலாம். சிலபஸ் வைஸ் நீங்க வந்து டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்கான பாசிபிலிட்டி நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ்ஏ நீங்க டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்கான பாசிபிலிட்டியை நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இது ஃபுல்லாமே நம்மளுடைய வெப்சைட்ல இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த டைம் டேபிள நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், ஓகேங்களா? ஜூன் கரெக்டா டுவெண்ட்டி தேர்டோட டுவெண்ட்டி செகண்டோட என்ன பண்றோம்னா நம்ம சிலபஸை கவர் பண்றது மாதிரி தான் அந்த டைம் டேபிள கிரியேட் பண்ணிருக்கோம். ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஜூலை டென் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா ஃபைவ் ஃபுல் டெஸ்ட் அப்படின்றத நம்ம வந்து கொண்டு போக போறோம், ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் வந்து இன்னும் நிறையவே கொடுக்கலாம். சரி, இப்போதைக்கு ஃபைவ் ஃபுல் டெஸ்ட் அப்படின்றத மட்டும் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் கூடுதலான ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது வந்து கண்டிப்பா நம்ம டைம் இருக்கு அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? ஃபீஸ் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்க, இது கரெக்டா ரீசனபிள் ப்ரைஸா தான் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? எல்லாத்துக்குமே இது பொருந்தும், சரிங்களா? அதாவது என்னன்னா கண்டிப்பா இந்த பிரைஸ்ல வந்து கண்டிப்பா எல்லாராலையும் யூஸ் பண்ணிக்கிற முடியும் அப்படின்றதுனாலதான் இந்த பிரைஸ்ல நம்ம பிரைஸா வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பேட்சுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்றது வந்து ரீசனபிள் தான். அதே மாதிரி வெப்சைட் ஆக்சஸ், டெஸ்ட் பேட்ச், கிளாஸ்க்கான வீடியோ கிளாஸஸ், ஆன்லைன் பிடிஎஃப் எல்லாமே இருக்கிறது மாதிரி தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு ரீசனபிளான பிரைஸ் தான், ஓகேங்களா? மென்டார் ஃபெசிலிட்டி அப்படின்றது செப்பரேட்டா உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்துல மட்டும்தான் நீங்க வந்து அது தனியா நீங்க ஆட் பண்ணணும், ஓகேங்களா? அவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. வீக்லி சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கான டவுட் அப்படின்றத நீங்க டைரக்டா ஃபோன் பண்ணி இவ்வளவு டைம் கொடுப்போம், அந்த டைம் டியூரேஷன்ல நீங்க ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த பேட்ச்ல இந்த one twenty day plan batch, அதுக்கடுத்து test batch, separate test batch, இது ரெண்டுலையும் ஜாயின் பண்ண நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கக்கூடிய பேமெண்ட் லிங்க் மூலமா நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே அதுக்கான மொபைல் நம்பர் அப்படின்றத நாங்க வந்து மென்ஷன் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். அதுல நீங்க வந்து என்ன பண்ணலாம், பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய டீடைல், ஓகேங்களா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்ன டைம்ல பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்றது தெரியும் பாத்தீங்களா, அந்த இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்ப அது மட்டும் இல்லாம உங்களுடைய நேம், ஓகேங்களா, உங்களுடைய contact number, WhatsApp number, address detail, mail I D, இதை மட்டும் நீங்க டைப் பண்ணிட்டு இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சென்ட் பண்ணதும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்துட்டு அக்னாலேஜ்மெண்ட், அதாவது நான் நீங்க இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணதுக்கு thank you அப்படின்றது மாதிரி நாங்க வந்து உங்களோட மெசேஜை ரீட் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கான ஒரு மெசேஜ் அப்படின்னு அனுப்பிவிட்டுருவாங்க. சரி, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றது வந்து ஒரு த்ரீ டேஸ்க்குள்ள வாட்ஸ்அப் குரூப் அப்படின்றத ஆட் பண்ணிடுவாங்க.
அந்த குரூப்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கான அப்டேட் அப்படின்றது கிடைக்கும்.
டெஸ்ட் பேட்ச்ல மட்டும் ஜாயின் பண்றவங்களுக்கு செப்பரேட் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. டெஸ்ட் பேட்ச் பிளஸ் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்றவங்களுக்கு செப்பரேட் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும்னு சொல்லிக்கிறேங்க. சார் நீங்க என்ன சார் வீடியோ வந்து மந்த் எண்டில் போட்டிருக்கேன், என்னால் ஃபீஸ் பே பண்ண முடியுமா அப்படின்றத மாதிரி ஃபீல் பண்ண வேணாம். அதை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சில நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்துக்கு மேலே தான், அஞ்சு தேதிக்கு மேலே தான் நிறைய பேருக்கு சேலரி அப்படின்றதே கிடைக்கும். அதனால நாங்கள் என்ன பண்றோம்னா முதல் டெஸ்ட் அப்படின்றது நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் தேதி வரைக்கும் நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா முதல் டெஸ்ட்டுக்கானது என்னென்ன படிக்கணும் அப்படின்றது நாங்களே சொல்லிட்டோம். ஆனா அதுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றத நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? முத வாரத்துக்கானதை படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு எப்ப வந்து அமௌண்ட் கிடைக்குது, ஓகேங்களா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்ப வந்து சேலரி கிடைக்குதோ அன்னைக்கு நீங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். எட்டாம் தேதி வரைக்கும் நம்ம டைம் கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சில எல்லாருக்குமே இதுதான் நிலைமை. சரிங்களா? இப்போ உள்ள சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, அப்ப நீங்க அப்பனா பாத்தீங்கன்னா இப்ப ஜாயின் பண்றவங்களுக்கு மூணு நாள்ல நம்ம ஆட் பண்ணிடுவோம். மூணு தேதிக்கு மேல, ஒன்னாம் தேதிக்கு மேல ஜாயின் பண்றவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஜாயின் பண்றவங்களுக்கு அன்னைக்கே நம்ம வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணிடுவோம் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. சரி, பேமெண்ட் கட்டினதுக்கான ப்ரூஃப் அப்படின்றத வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு, அதாவது அக்னாலேஜ்மெண்ட், நீங்க உங்களோட மெசேஜை நாங்க ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்றது உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா போதுமானது. ஓகேங்களா? நாங்க பண்ணிட்டோம்னா நோட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூல் அப்படின்றத நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க, ஃபுல்லா பாருங்க, சிலபஸ் வச்சு பாருங்க. இதுபடி படிச்சா உங்க சிலபஸ் ஃபுல்லா கவர் ஆயிரும். ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியை ஃபுல்லாத்தையும் நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை எல்லாராலையும் கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.